வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Combined Civil Service Examination two, அதாவது குரூப் டூ டூ ஏ, இப்போ லாஸ்ட் ஜூனில் வந்த நோட்டிஃபிகேஷன். இப்போ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து group two two A mains எழுதியிருக்கிறாங்க. இதற்கு வந்து மொத்தம் ஒரு ஐந்து ஆடண்டம் வந்தது. இந்த ஆடண்டம் எயிட்டி வந்து இன்னைக்கு வந்தது, இப்போ சற்று நேரத்துக்கு முன்னாடி. இந்த ஆடண்டம் ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஏ அண்ட் எயிட் இ இதுதான் அந்த வேக்கன்சி சம்மந்தப்பட்டது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்க வேக்கன்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே எயிட் ஏங்கிறது வந்து வேக்கன்சி ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிவைஸ் பண்ணதுக்கப்புறம் இதுலேயும் சில இது ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. பழைய வேக்கன்சியை வந்து கூட்டியிருந்தாங்க, அப்புறம் திரும்ப பழைய வேக்கன்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, ப்ளஸ் ஆர் மைனஸ். ஸோ இது இன்னைக்கு வந்தது thirty four two thousand twenty five. So அதில் வந்த அப்டேட்ஸ் என்னென்ன ரிவைஸ்ட் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அப்டேட் அங்கே பண்ணியிருக்கேன், அதை பார்க்கலாம். இந்த சிஎம்டிஏல வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டுங்கிறது ஒரு டுவெண்ட்டி வேகன்சி வந்து புதுசாக சேர்த்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் அந்த எயிட் ஏங்கிற ஃபர்ஸ்ட்டு ஆடண்டம். இதில் நிறைய ஆட் பண்ணியிருந்தாங்க, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம், அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை தவிர அந்த இதில் வந்து குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ், நன்னடத்தை அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சி அது முதல் இதில் இல்லை, இப்போ சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த குரூப் டூ ஏல இருக்கக்கூடிய இதெல்லா போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இல்லை, இப்போ இது புதிதாக சேர்க்கப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்டேட்டாக. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, இப்போ குரூப் டூ சர்வீசஸ் எடுத்துக்கங்க, ஒரு எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூவில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஏ, இந்த ரெட்டில் போட்டிருக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட எஃபெக்ட் அது. அப்போது அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே பதிமூணு இருந்தது, ஒரு மூணு கூட்டி பதினாறாயிருக்கு, ப்ளஸ் த்ரீ. அதே மாதிரி தான் இதெல்லாம் கூட்டியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ கூட்டப்பட்டது, ரெட்டுங்கிறது இப்போ கூட்டப்பட்டது, இந்த ப்ளூங்கிறது எயிட் ஏங்கிறது ஃபஸ்ட்டு. இதில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த eleven assistant section officer cum programmer T N P Tamil Nadu secretariat service வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நாலு, அப்புறம் மூணு ஆக்குனாங்க, திரும்ப அதே தான் நாலு ஆக்கியிருக்கிறாங்க. ஃபாரஸ்டர் நூற்றி ஏழுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று, இதெல்லாம் போன தடவை எஃபெக்ட் கொடுத்தாங்க. ரெட்டில் இருக்கிறது தான் இந்த தடவை. இப்போ சீனியர் இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோர் நைன்டி செவன் இருந்தது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து எயிட் ஏல வந்ததில் என்ன பண்ணாங்க, குறைச்சாங்க இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. அதான் இன்னும் ஒன்று குறைச்சி இப்போ இரநூத்தி எண்பத்தி நாலாயிருக்கு. ஸோ மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே மைனர் வேரியேஷன்ஸ், ரெவன்யூ அசிஸ்டன்ஸ் எல்லாமே நார்மலாக கூடியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா medical and rural health services வந்து நூற்றி எண்பத்தஞ்சு கூடியிருக்கு. இது இப்போ இல்லை, எயிட் ஏலேயே வந்தது. இப்போ நம்ம நெட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இது எல்லாமே இருக்கிறது. அந்த எயிட் ஏ ஆடண்டம் அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா இப்போ வந்திருக்க அந்த லேட்டஸ்ட்டுக்கு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு போஸ்ட் வந்து குறைஞ்சிருக்கதா ஆஸ்பிரண்ட் சொன்னாங்க. இதெல்லாம் கேல்குலேட் பண்ணாங்க. அறுபத்தி ஏழு போஸ்ட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அப்டேட்டை எஃபெக்டை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு போஸ்ட்டை வந்து குறைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. அறுபத்தேழு போஸ்ட்டு தானே குறைஞ்சிருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா காமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யானைக்கு சோளப்பொறி போல், அதுவும் ஒரு எலெக்ஷன் இயரில் வந்து என்ன தைரியத்தில் வந்து இவ்வளவு வந்து ஒரு குரூப் டூ vacancy அளவு கூட இல்லை. குரூப் டூலேயே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் vacancy வந்தது. அதுக்கப்புறம் போன தடவை தான் ஒரு two thousand plus. So group two vacancy மாதிரி GROUP-4 vacancy போகுது. அப்போ குரூப் டூவில் குரூப் டூ ஏல எவ்வளோ வேகன்சி வரப்போகுது? ஓரளவு குரூப் ஒன்ல தான் டீசெண்டாக வேகன்சி. ஆனால் நமக்கு தெரியும் ஏகப்பட்ட வேகன்சி இருக்குது. இதில் சிஎம் வேற சொல்லியிருக்காரு. சிஎம் வேற இப்போ ஜனவரி மாதத்துக்குள்ள எழுபத்தஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணிகள் நிரப்பப்படும் அப்படின்றாங்க. எப்படி அப்படிங்கிறதே புரியலை. ஆசிரியர் பணிகளை சேர்த்தாலுமே அவ்வளோ வருமானம் தெரியலை. ஆசிரியர் பணிகள், அதுக்கப்புறம் காவலர்கள் பணிகள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.